தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜி ஸ்கொயரோட இஷ்யூ பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அங்கே IT raid போய்கிட்டு இருக்கு. அங்கே கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முன்னாடி பல ஆயிரம் கோடி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவர்கள் பல ஆயிரம் கோடிகள் வந்து வரி ஏய்ப்பு செய்ததன் காரணமாக தான் இந்த ரைடு போனது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஜி ஸ்கொயருங்கிறது ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம். இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கும் எந்த வகையிலும் வந்து திமுகவிற்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத முதல் எடுத்த உடனே ரெய்டு ஆரம்பிக்கும் போதே எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி சபரிசன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்களுடைய மருமகன் இருக்கார் அப்படிங்கிற பல செய்திகள் வந்து வெளியாகியிருந்தது. அதை எதுவும் நம்பலை அப்படின்னாலும் கூட தற்போது நம்ம சின்னவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ரெய்டு மூலம்லாம் திமுகவை அச்சுறுத்தவே முடியாதுங்க. ரெய்டு நடப்பது என்ன புதிய விஷயமா என்ன? ஒவ்வொரு ஆண்டும் ரெய்டு நடந்து கொண்டு தான் இருக்குது. இது வரைக்கும் யார் மீதாவது வழக்கு பதிவு செய்திருக்கார்களா? யாரையாவது கைது செய்திருக்கார்களா? ரெய்டு மூலம்லாம் எங்களை அச்சுறுத்த முடியாது. திமுக மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை தகர்த்து விட்டு நாங்கள் எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காருங்க. ஆக்சுவலாக அவர் வந்து இது சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் கூட இப்படி ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் நீங்களாக வந்து வாண்டடாக வாய் கொடுக்கும்போது தான் தெரியுது உண்மையிலே அவர்களினோட பினாமியாகத்தான் இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலியமாக ஊர்ஜிதமாகிறது. இதற்கு அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அந்த நிறுவனம் ஜி ஸ்கொயரோட நிறுவனத்தோட இயக்குனர் வந்து ராமஜெயம் அப்படிங்கிற ஒரு பாலா அவர் தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ரியல் எஸ்டேட் துறையில் முன்னணி நிறுவனங்களின் ஒன்றான எங்களின் ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் நடைபெற்ற வருமான வரி சோதனை குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க விரும்புகிறோம். நாடு முழுவதும் உள்ள எங்கள் நிறுவனத்தில் நடத்தப்பட்ட இந்த சோதனையின் காரணமாக எழுந்த பல்வேறு தேவையற்ற சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எங்களின் உண்மை நிலைப்பாட்டை மக்களுக்கு விளக்குவதற்கும் இந்த செய்தி குறிப்பு அப்படின்னு சொல்லி, நிர்வாகத்தின் வரவு செலவு கணக்குகள் குறித்து விளக்கம் பெறும் விதமாக வருமான வரி துணை நடத்தும் இது போன்ற சோதனைகள் வழக்கமான ஒன்றுதான். அதுபோலதான் எங்கள் நிறுவனத்திலும் இந்த சோதனை இயல்பான ஒன்றுதான். எங்களை போன்று நாடு முழுவதும் இருக்கும் பல ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் சட்டத்திற்கு உட்பட்டு நிலங்கள் விற்கப்படுகிறதா, வருமான வரி முறையாக செலுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க இது மாதிரியான சோதனைகள் அவ்வப்போது நடைபெறும். கடந்த சில மாதங்களாக நாடு முழுவதும் பல்வேறு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் இது போன்ற சோதனைகள் நடைபெற்று இருக்கிறது. அந்த வகையில் கடந்த ஒரு வார காலமாக எங்கள் நிறுவனத்தில் நடைபெற்ற வருமான வரி சோதனையின் போது அதிகாரிகளுக்கு எங்களின் முழு ஒத்துழைப்பையும் அளித்துள்ளோம். வருமான வரி அதிகாரிகளுக்கு தேவையான ஆவணங்களை எங்கள் நிறுவனம் இதுவரை விற்ற நிலங்கள், தற்போது விற்பதற்காக வைக்கப்பட்டிருக்கும் நிலங்கள், அதற்கான நிதி ஆதாரம் போன்ற அனைத்தையும் நாங்கள் தயங்காமல் சமர்ப்பித்திருக்கிறோம்.
எங்கள் நிறுவனத்தின் நிதி பரிவர்த்தனைகள் வருமான வரி விதிகளும் இந்திய பொருளாதார சட்டங்களுக்கும் உட்பட்டே செயல்படுகிறது என்பதை உறுதியாக மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்நிலையில் ஆதாரம் இல்லாமல் சில தனி நபர்கள் பரப்பி வரும் பொய் குற்றச்சாட்டுகள் எங்கள் G square நிறுவனம் திட்டவட்டமாக மறுக்கிறது. வணிக நடைமுறையில் மிக உயர்ந்த நெறிமுறை மற்றும் தரநிலையை கொண்டுதான் நாங்கள் நாடு முழுவதும் செயல்படுகிறோம். இச்சோதனை காலம் முழுவதும் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு போதுமான ஒத்துழைப்பை வழங்கி இணக்கத்துடன் நடந்து கொண்டு என்ன எங்களுடைய கண்ணியம் என்பதை நாங்கள் தெரிவித்து வருகிறோம். வருமான வரித்துறை இந்த விரிவான விசாரணைகள் மூலம் எங்கள் நிறுவனத்திற்கும் எந்த அரசியல் கட்சிக்கோ அல்லது அவர்களின் குடும்பத்தினருக்கோ எவ்வித தொடர்பும் இல்லை என்பது தெள்ளத் தெளிவாக சந்தேகத்திற்கு இடமின்றி உறுதியாகி உள்ளது. நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் இந்த சோதனையினால்தான் G square நிறுவனத்தின் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளும் பொய்யானது மட்டும் இல்லாமல் ரூபாய் 38,000 கோடி ரூபாய் சொத்து மதிப்பாக இருக்கிறது என்று ஆதாரமற்ற கூற்றும் தற்போது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இன்று உண்மையான ஒன்று நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் சில செய்தி சேனல்களில் மற்றும் தனிநபர்கள் சிலர் இந்த நிறுவனத்தை நடத்துவதாகவும் வருமான வரித்துறை குறிப்பிட்டுள்ள ஒரு பொய்யான தகவல் ஏற்புடையதல்ல. குறிப்பாக இந்த வருமான வரி சோதனையின் போது எங்களிடமிருந்து ரூபாய் 3.5 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்ட இந்த குற்றச்சாட்டையும் நாங்கள் மறுக்கிறோம். இது போன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளும் தவறாக வழிநடத்தலும் எங்கள் நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்தோடு செயல்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சில சமூக ஊடகங்களில் வெளியான பதிவுகள் ஒரு குறிப்பிட்ட பட்டய கணக்காளர்களை G square நிறுவனத்துடன் தொடர்பு படுத்தியிருப்பது எங்களுக்கு தெரிய வந்தது. இது முற்றிலும் தவறானது. எங்கள் G square நிறுவனத்திற்கு ஜி சங்கர் அசோசியேட் மற்றும் AVS Associates ஆகியவைகள்தான் தணிக்கை நிறுவனங்களாக செயல்படுகிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது எங்கள் நிறுவனங்களிலிருந்து பணம் ஏதுமே கைப்பற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை. கேட்டிங்களா? அவங்க கிட்ட ஒரு பைசா கிடையாது, எல்லாமே அவ்வளவு தெளிவாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சின்னவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இந்த ரெய்டை பார்த்துலாம் எந்த பயமும் கிடையாது, நாங்கள் அப்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு தான். ஆனால் இந்த G ஸ்கொயருக்கும் அவர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு அவங்க பேசுகிற இந்த பேச்சு தான் என்ன சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. ஒன்று ரெண்டு கிடையாது, ஒரே ஒரு ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனத்தை அடைக்கும் போதே இத்தனை அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் சேகரிக்க முடியுது, அவ்வளோ அடித்து வச்சுருக்காங்கன்னு தெரியுதுன்னா, தமிழகம் முழுவதும் அவர்கள் பேரில் இருக்கக்கூடிய அந்த பினாமிகளை மட்டும் பிடிச்சாலே போதும் போல் 10 தலைமுறைகளுக்கான அத்தனை விஷயத்தையும் ஒத்த குடும்பமே அடித்து வச்சிருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரும். மேலும் இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.